Hello guys, welcome to Agnes Tales channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கோட தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன ஃபேஸ் பேக் தானே கேட்குறீங்க? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான, அதாவது நேச்சுரலான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கும் கூட. அது என்னென்னா ஆரஞ்சு பீல் பவுடர் இருக்குல்ல, அந்த ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எஃபெக்டிவானது. ஏன்னா அதில் விட்டமின் சி நிறையா இருக்குது. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 ஸ்பூன் ஆரஞ்சு பீல் பவுடர் சேர்த்துக்கலாம். அது ஒன்றும் இல்லை, ஆரஞ்சு தோல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக குப்பை தொட்டியில் தான் போடுவோம். அதை காய வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுதான் ஆரஞ்சு தோல் பவுடர். அது கூட 2 ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம், பால் சேர்த்துக்கலாம். இல்லைனா ஆரஞ்சு தோல் பவுடரும் வெறும் பால் மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா என்னோடய டல்லான ஸ்கின்னில் நான் வந்து இப்போ இதை நான் அப்ளை பண்ண போகிறேன். இதோட எஃபெக்டிவ் சூப்பராகவே இருக்கும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நார்மலாக எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். எப்பவும் போல் தான் நார்மலாக மசாஜ் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணுங்கள். 20 மினிட்ஸ் அப்படியே ஃபேஸில் விட்டுருங்க. 20 மினிட்ஸ்க்கு மேலே அவ்வளோவா வைக்க தேவையில்ல, 20 மினிட்ஸ் போதும். ஸோ 20 மினிட்ஸ் அப்படியே ஃபேஸில் விட்டது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா குளிர்ந்த தண்ணியில் அப்படியே சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி அப்படியே வாஷ் பண்ண போகிறோம். இதுதான் ஃபேஸ் பேக்கோட ரொட்டீன். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? இதில் வந்து வைட்டமின் சி நிறையா இருக்கிறனால நம்ம ஃபேஸில் உள்ள அந்த டேர்னை ரிமூவ் பண்ணி ஸ்கின் பிரைட்னிக்கும் ஃபேஸை வந்து நல்லா பொலிவாக்கும், அந்த நிறத்தை, அதாவது அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குல்ல, அதை வந்து மாற்றுறதுக்கு ஒரே நிறமாக நம்மளுக்கு கொண்டு வரதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம முகத்தில் இருக்கிற எண்ணெய் பசையை அடியோடு நீக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸில் உள்ள கரும்புள்ளியை நீக்கிறதுக்கு இது முக்கிய பங்காற்றுது. கரும்புள்ளி இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஃபேஸ் பேக், கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் எப்போவுமே ஈரப்பதத்தை தக்க வச்சுக்குது. ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் வச்சுக்குது. ஸோ ட்ரை ஸ்கின் உள்ளவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் நம்ம மொத்தமாக இதை நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபேஸில் டேனை ரிமூவ் பண்ணுறது, கரும்புள்ளி ரிமூவ் பண்ணுறது, எண்ணெய் பசை ரிமூவ் பண்ணுறது, இதோட பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் அன்இவன் ஸ்கின் டோன், அதாவது ஒரே நிறமாக அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கலாம், அதெல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரே நிறமாக கொண்டு வரதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்ம வந்து இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது முகம் நல்லா பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாறுறது இந்த ஆரஞ்சு தோல். ஏன்னா நம்ம பாட்டிமார்கள் அம்மாவே சொல்லியிருப்பாங்க ஆரஞ்சு தோல் பற்றி. ஸோ அதுதான் இன்றைக்கி இது வந்து ஆரஞ்சு தோல் நீங்கள் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, நல்லா உரிச்சி அந்த ஒயிட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஆரஞ்சு தோல் நல்லா ஒரு நிழலில் காய வைக்கணும். டேரெக்டாக சூரிய ஒளியில் காய வைக்காமல் நிழலில் ஒரு 3 நாள் காய வச்சிங்கன்னா நல்லா சருகாக காஞ்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா, அரைச்சிட்டு நல்லா ஒரு சலிச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு பவுடர் ரெடி. உங்கள் இந்த மாதிரி ப்ராசஸ் செய்ய நேரம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் நாட்டு மருந்து கடை இருக்கும், அங்கே போயிட்டு ஆரஞ்சு தோல் பவுடர்னு கேட்டிங்களா அவங்களே கொடுப்பாங்க. அதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம நிறைய சேர்த்து யூஸ் பண்ணலாம். ஆரஞ்சு தோல் பவுடர் பால் சேர்த்து யூஸ் பண்ணலாம், ஆரஞ்சு தோல் பவுடர் அதுக்கப்புறம் தயிர் சேர்த்து யூஸ் பண்ணலாம், இல்லை ஆரஞ்சு தோல் பவுடர் ரோஸ் பவுடர் மட்டும் சேர்த்து யூஸ் பண்ணலாம், இல்லை ஆரஞ்சு தோல் பவுடர் ஆலோவேரா ஜெல் use பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கும் கூட.
நல்லா 20 மினிட்ஸ் விட்டு நீங்கள் ஃபேஸை நல்லா காஞ்சிரும். எப்போவுமே நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணும்போது எந்த ஃபேஸ் பேக்னாலும் கழுத்துக்கும் அப்ளை பண்ணுங்கள். இது ரொம்பவே நல்ல ஒரு சூப்பரான இது. அதுக்கப்புறம் இது வந்து விட்டமின் சி நிறைய பேருக்கு ஒத்து வராது. ஏன்னா சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா என்னோடய ஸ்கின் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எண்ணெய் பசை எல்லாத்தையும் நல்லாவே ரிமூவ் பண்ணி ஃபேஸ்க்கு ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கூட கொடுத்துருக்கு. டேர்னை கூட நல்லாவே ரிமூவ் பண்ணியிருக்கு. ஸ்கின் ரொம்பவே சாஃப்டாக்கி கொடுத்துருக்கு. நீங்களும் மறக்காமல் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.